E பாரம்பரிய மிக்க கொங்கு சொந்தங்களின் கலை நிகழ்ச்சியான வழி பேசுவதற்காகவும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றுவதற்காகவும் நமது தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் இன்றைய தமிழக அரசின் உணவுப் பொருள் வழங்கு துறை அமைச்சர் திரு சக்கரமணி அண்ணன் அவர்களை சிறப்புரையாற்ற வரும்படி உங்கள் அனைவரின் பலத்த கரவொழி பெயரையை வரவேற்கிறேன் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து செயல்படுத்தியிருக்கின்ற கும்போ விளையாட்டுக் குழு ஈசன் வள்ளிக்குமியை சேர்ந்த அவரோடு பணியில் ஈடுபட்டிருக்கின்ற மைய குயேஸ்வரர் ஸ்ரீ பள்ளிவேலவர்களே பயிற்சியாளர்கள் சிதக்க சபாலயம் கும்பவயிலாட்டர் குழு ஸ்ரீ வள்ளிக்குமி நிர்வாகிகள் மற்றும் இந்த நிகழ்ச்சியை இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்ற கும்போம் கலை மற்றும் கலாச்சார மேம்பாட்டுக்குழு சென்னை மற்றும் தாம்பரம் கூழுவாச்சேரிக்குன்றம் கோப்பேர் பல்லாவரம் பூந்தம்பள்ளி சுற்றுவட்டார கொங்கு சொந்தங்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து இந்த கல்லூரி நிறுவி இந்த இடத்தை இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு பெரிதும் உறுதுணையாக இடத்தை வழங்கியிருக்கின்ற மரியாக்குரிய வெளியவர் தொழிலாமி கற்பனை கவுண்டர் அவர்களே நிறுவனர் ஏடி தொழில்நுட்ப கல்வி நிறுவனம் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று செலுத்திருந்த தலைவர் கழி வேலி தொழில்நுட்ப கல்வி கல்வி நிறுவனத்துடைய தலைவர் வழியாக கூடிய திரு சரவணன் பெரிசாமி அவர்களே இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று இருந்தாலும் தவிர்க்க முடியாத காரணத்தால் வெளியூர் சென்றுவிட்டார் எங்கள் பகுதியைச் சேர்ந்தவர் டிஜிபியாக தாமணத்தில் இருந்து பணியாற்றிய காவல்துறை தலைவர் வெளியாக்கூடிய திரு மு ரவி அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிற எனது ஊரை சேர்ந்த மொழியாகரிய இன்றைக்கு கஸ்டம்ஸில் பணியாற்றுகின்ற கூடுதல் ஆணையர் வழியாகூரிய தம்பி கோபால்சாமி அவர்களே அவர் துறையாளர் அவர்களே பகுதியிலிருந்து வழிவந்திருக்கின்ற பொங்கு சொந்தங்களே வழிவந்திருக்கின்ற அனைவருக்கும் எனது முதற்கண் நல்ல வணக்கத்தை தெரிவித்து இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இதில் நமது கொங்கு நாட்டினுடைய பாரம்பரிய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் நாகரீகத்தையும் அரசாற்றின விதத்தில் இப்பொழுது நடைபெறுகின்ற கும்மி ஆட்டம் அதே மாதிரி கோயிலாட்டம் சிலப்பாட்டம் மற்றும் தம்பி கல்லூரியில் படிச்சிருக்க சுபாஷ் பல் கல்லூரிய படித்துக் கொண்டாலும் கல்லூரியிலே படித்து கொண்டிருந்தாலும் இன்றைக்கு அந்த மாணவிகளுக்கு மாணவர்களுக்கெல்லாம் நேரம் பிடிக்கின்ற பயிற்சி இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்ற தம்பி அவர்களுக்கும் எனது இந்த நேரத்தில் நன்றி தெரிந்து கொள்கிறேன் குறிப்பாக நமது பகுதியிலே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மாதிரியான கும்மிாட்டம் மற்றும் வள்ளி கும்மி மற்றும் சிலம்பாட்டம் இப்படி நம்ம பொங்கு பண்பாடு நாகரீகம் கலாச்சாரத்தை வரை நடந்து வந்தது ஆனால் சில ஆண்டுகளாக நாகரீகம் பெருத்த காலத்தால் அதையெல்லாம் மறந்துவிட்டு கிராமங்களில் எதாச்சும் திருவிழா சரி நோன்பு நிகழ்ச்சி மற்ற என்ன நிகழ்ச்சியானாலும் காவலி நிகழ்ச்சியெல்லாம் பாடல் அதே மாதிரி பாட்டு கை கரகாட்டம் என்று வைத்துக் கொண்டிருந்தார்கள் ஆனால் இப்பொழுது எங்கு பார்த்தாலும் நான் பல்வேறு கிராமங்களுக்கு சென்றிருக்கிறேன் எல்லாம் இந்த வள்ளி கும்மி ஆட்டம் என்பது மிக பிரசித்தி பெற்றிருக்கிறது உள்ளபடியே இதில் ஈடுபட்டிருக்கின்ற அத்தனை சகோதரிகளுக்கும் தங்கைகளுக்கும் குழந்தைகளுக்கும் தம்பிமார்களுக்கும் இதை முன்னின்று நடத்துகின்ற நிற சோகர் ஈசன் விளையா குறியேற்றின் பள்ளி மேல் அவரோடு சேர்ந்திருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் உங்களுடைய சார்பாக நான் தெரிவிக்க கருத்து கொண்டிருக்கிறேன் ஏனென்றால் நமது நாகரிகம் பண்பாடு கலாச்சாரத்தை இன்றைக்கு மீண்டும் தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும் பொங்கு பகுதியில் கொண்டு வர வேண்டும் என்று அதை நினைத்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் எங்கு பார்த்தாலும் இப்போ கிராமங்களில் நான் நிறையா கோயில் போயிருக்கேன் அங்கெல்லாம் பார்த்தா எல்லாம் ஆடல் பாடல்தான் நிகழ்ச்சி நடக்கும் இல்லாட்டி கரகாட்டம் நடக்கும் இல்லாட்டி வேற ஏதாச்சும் நிகழ்ச்சிகள் அதே மாதிரி பட்டிமன்றம் இதே மாதிரி ஏதாச்சும் பல்வேறு நிகழ்ச்சி நடக்கும் நடைபெறும் ஆனால் இப்போது சமீப காலங்களாலே இந்த பள்ளி கும்மி ஆட்டம் என்பது மிக பிரசித்தி பெற்றிருக்கிறது அது நான் ஒரு ரெண்டு நூறு போனேன் சாயந்தரம் ஆறு மணிக்கு ஆரம்பித்து நான் போய் சேர்ந்தப்போ இங்கே இரவு பத்து பத்தடி இருக்குது இப்போ எத்தனை மணிக்கு அனுப்பிச்சாங்கன்னு கேட்டேன் ஆறு மணிக்கு நாங்கள் இன்னும் அணிக்கிட்டு இருக்கிறாங்களே அவங்களுக்கு செம்னா எப்படி தாங்குது கொஞ்சம் ரிஸ்ட் விட மாட்டிக்கலாம்னு கேட்டேன் இல்லை கொஞ்சம் விழுவா விட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டேன் அது மாதிரி அந்த இதில் தலையில் ஈடுபட்டுருக்கான்னு சொன்னாங்க உள்ளபடியே இன்னைக்கு நாங்களோடைய பண்பாடு கலாச்சாரம் நாகரிகத்தை இன்றைக்கி கொங்கு பகுதி இல்லாமல் சென்னை தலைநகரத்திலே இதை நடத்தி காட்டியிருக்கின்ற அத்தனை பேருக்கும் எனது பலமான பாராட்டுகள் வாழ்ந்துக்கள் இன்னும் இது பல்வேறு பகுதியில் சென்னையில் ஒரு ஐந்தாறு இடங்களில் தான் இன்றைக்கு பகுதி சேர்ந்த அன்பு சகோதரிகள் குழந்தைகள் தம்பி மாற்று காலத்திற்காக இன்னும் வருகின்ற காலத்தில் இன்னும் பல்வேறு பகுதியில் இதை அரபி பல்வேறு தம்பி சுபாஷ் மற்றும் இங்கே வந்திருக்கின்ற அதனுடைய ஆர்வலர்கள் அன்பு இதில் கலந்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரிகள் கங்கைகள் தாய்மார்கள் குழந்தைகள் அதனை பேரும் இதை முன்னெடுத்து நமது பாரம்பரிய கலாச்சாரம் நாகரீகத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று இந்த இடத்தை நான் கேட்டுக்கொள்கிறேன் இங்கே வந்திருக்கின்ற கோபால் சாமி அவர்கள் ஐஆர்எஸ் ஒரு சாதாரண கிராமத்தில் ஒரே ஒரு தலைபதியும் என்னை சொல்லிடுறேன் யாரும் உங்களுக்கு என்ன நிறைய பேர் தெரிஞ்சவா தெரியாமல் இருக்கிறான் திண்டுக்கல் மாவட்டம் உத்தரத்திற மட்டம் வள்ளிமந்தை ஊராட்சி காளிபட்டி என்ற கிராமத்தில் ரங்கசாமி தோன்ற அறுபத்தமானது மகனாக பிறந்தது எங்கள் குலதெய்வம் நாமக்கல் மா மாவட்ட ஆட்சி தலைவர் அலுவலகத்திற்கு எதிராக பண்ணைகுளம் ஸ்ரீ மருதகாலியம்மன் குலதெய்வம் அந்த கோயில் படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது வருகிற மே பத்தொன்பதாம் தேதி கும்பி நடத்தலாம் என்று நேற்றைக்கு வந்து என்னிடத்தில் தேதி ஒப்புதல் கேட்டார்கள்

செய்த அதுக்கு மேல நான் கட்டி முடிச்சு தான் நாங்கள் கோபுரம் அதுக்கு மேலே செய்ய முடியாது என்ன செய்யலாம்னு கேட்டேன் இங்கே ஒன்றும் செய்ய முடியாதுங்க ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு அப்படின்னு சொன்னாங்க எங்கள் ஊருக்காகலாம் நிறையா வந்திருக்காங்க இங்கே ஒரு பின்னாடி தான் வந்திருக்காரு ஒரு எனவே நிறைய பேர் எங்கள் பகுதி சேர்ந்தவர் நிறைய வந்திருக்காங்க ஒரு நான் எங்கள் ஒன்றிய தொழில் பெருந்தலைவர் எங்கள் கோபசாமி சொந்த ஒரு நிற்கப்பட்டி எலுமி ஊராட்சி அவர் அந்த தேர்விலே வெற்றி பெற்ற அந்த சமயத்தில் அந்த ஊராட்சியை சேர்ந்த அத்தனை பொதுமக்களும் ஒன்றிலிருந்து அவரை மேலதானத்தோடு வரவேற்றார்கள் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அவர் கிராமத்தில் படித்தார் ஒரு தம்பி ஐஆர்எஸில் தேர்வு பெற்று அங்கிருந்து இருக்கார் செல்வமணியன் அவர் கமிஷனர் இருக்கார் மும்பையில் எங்கள் பஞ்சாயத்தில் ரெண்டு பேர் இன்னைக்கு ஒருத்தர் இன்டர் கேஷன் இருக்காரு ஒருத்தர் கஸ்டம்ஸ் சொல்கிறாரு அதே மாதிரி நிறைய பேர் இன்னைக்கு ஐஏஎஸ் ஆக ஐபிஎஸ் ஆக ரவீன் கூட டிஜிபியாக இருந்தால் தாமரத்தில் வந்து போய்விட்டார் எனவே நிறைய பேர் இன்றைக்கி நமது சொந்தங்கள் நிறைய துறைகளில் இன்றைக்கு கோலோச்சி இருக்கார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கேன் இந்த கல்லூரி எனக்கு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடியே தெரியும் அப்போ நான் தாமரத்தில் ஒரு கல்லூரி இருக்கிறது பெரிய குறைய குறிச்சேரில் நம்ம பிள்ளைக்கோள்க்கு அவரே எனக்கு ஒரு வகையில் சொந்தம் அவருடைய வைத்தவர் மனிதர்கள் எனவே அவர் சொல்லியிருக்காரு சென்னை அமெரிக்காவில் இருக்கின்ற ஒருவர் இங்கே கல்லூரியை நிரூபிக்கார் என்று சொன்னார்கள் நான் எங்கே இருந்தது கேட்டேன் அந்த அளவுக்கு இந்த இன்னைக்குதான் அந்த வாய்ப்பு எனக்கு அடித்திருக்குது இந்த வெள்ளம் ஏற்பட்ட சமயத்தில் கூட மாண்பு முதலமைச்சர்கள் தாமர மாநகராட்சி தான் எனக்கு பொறுப்பாக வருகைத்தார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து பாதிக்கப்பட்ட பாதிக்கெல்லாம் நான் வந்து சென்று மக்களுக்கு வேண்டிய ஏழை மக்களுக்கு வேண்டிய அவர் வேண்டிய உதவியெல்லாம் நான் அந்த நேரத்தில் என்ன மாதிரி வெள்ளம் ஏற்பட்ட சொல்லிட்டேன் ஒரு ஆறு ஏழு ஆண்டு இருக்கும் என்று நினைக்கிறேன் இரண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து நான் பார்த்து எல்லாம் ஒவ்வொரு வீட்டுக்கு போய் பார்த்தேன் பார்த்துட்டு ஆர்டர் சொல்லிட்டு வந்தேன் ஒரு சமயத்துல ரெண்டாயிரத்தி ஆறுபாதுல நிறைய பேர் இங்க அவர் சொன்னார் நம்ம வெள்ளுவட்ட சொன்னார் கிசு சொன்னார் உங்களுக்காக நிறைய பேர் இங்கே இருக்காரு அப்படின்னு சொன்னார் தாபுரம் பல்லாவரம் குரம்பேட்டை போகிறோர் நிறைய இருக்காருன்னு சொன்னார் இருந்தாலும் இன்னைக்கு உடல் தர்ம சரி அரவக்குறிச்சி கோயில் அதே மாதிரி கரூர் மாவட்டத்தில் எல்லாருமே பலப்படுத்தி எல்லாமே அதிகமாக இருக்கிறது இந்த மூணு நாலு தொகுதியில் நம்ம இந்த தொழிலில் ஈடுபட்டு இருக்கிறோம் கேரளாவில் ஒரு பிரச்சனை வந்தாப்பா நிறைய பேர் வீட்டை எல்லாம் காலி வெடிட்டு வந்தாங்க அப்போ அந்த நேரத்தில் நான் வந்து அந்த இன்றைய முதலமைச்சர் துறைமுக அமைச்சாக இருந்தால் நான் வந்து அவருடைய சொன்னேன் நான் ஆனால் சாமிநாதன் அமைச்சர் சாமிநாதன் சொல்கிறப்ப உடனே அன்றைய தலைமைச் செயலாளராக இருந்த மரியாக்குரிய ஹோம் செக்ரட்டரியாக இருந்த திரு நானே சிங் அவர்களையும் டிஜிபியாக இருந்த ரத்தியா சார் அவர்களையும் அனைத்து என்ன இப்படி கேரளாவில் இப்படி பிரச்சனைகளாக நான் அவங்க ஊர்க்கார்கலாம் அப்படின்னு சொன்னப்போ உடனே நாங்கள் பத்து பேர் போனோம் அவங்க கூட்டிட்டு போய் கேட்குற கூட்டிகிட்டு போய் ஹோம் செக்ரட்டரி உட்கார வச்சு என்ன பிரச்சனை கேட்குறப்ப அங்கே போகிற எஸ்பி டிஐஜி எல்லாமே வழக்கு போகிறான்னு சொன்னாங்க நான் உடனே அவங்க சொன்னப்ப ரெண்டு பேர் மட்டும் நீங்கள் நீங்கள் திருவனந்த போங்க அப்படின்னு சொல்லி சார் அவங்க டிஜிபி ஆனாங்க அவங்க கேரளாக்காரன் அவங்க உடனே சொல்லி அங்கே போய் சொன்ன பிறகு அந்த பிரச்சனை அன்னைக்கு இருந்தது அதனால் நம்ம இம்மையாக இருந்தாங்க அதே மாதிரி பெங்களூரில் ஒரு கர்நாடகா மாநிலத்தில் பெரிய பரிசை அந்த சமயத்தில் இப்போ ஒரு காலை வரிசைக்கு முன்னாடி நானும் நம்ம தெரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்று ஜோதிமணி அவர்களும் ரெண்டு பேரும் போய் அங்கே இருக்கிறார் ஜெயசரா என்ற அன்னைக்கு சட்டத்துறை அமைச்சர் கால்நடை அதே மாதிரி இந்து சமய அரங்கத்துறை விவசாயம் தான் அவரை பார்த்து அன்றைக்கு முதலமைச்சரை பார்த்து இந்த பரிசையெல்லாம் தீர்க்க வேண்டும் என்று சொன்னோம் உடனடியாக ஹோம் செக்ரட்டரி டிஜிபியும் கூப்பிட்டு அவர்களும் எங்கேயுமே வழக்கு போடக்கூடாது அவர்கள் தொழில் செய்தோம் யாரும் இணைஞ்சல் செய்யக்கூடாது என்று அந்த பிரச்சனை செய்து வைத்தார்கள் இதே மாதிரி சென்னையாக இருந்தாலும் சரி மற்ற இந்தியாவில் பல்வேறு பகுதியில் கோவாவில் இருந்தாலும் சரி மும்பையாக இருந்தாலும் சரி அதே மாதிரி எங்கிருந்தாலும் அவர்களுக்கு ஏதாவது தொழில் ரீதியாக அதே மாதிரி குஜராத்தில் கூட பிரச்சனை எந்த இடத்துல பிரச்சனை வந்தாலும் அதை தீர்த்து வைப்பதில் நான் அவருக்கு உறுதுணையாக ஏனென்றால் நமது வருஷம் நம்ம அங்கே இருக்கிறதுனால குளிப்பதற்கு தண்ணி இல்லை ஆயிரம் அடி போர் போட்டாலும் ஆயிரத்தி ஐநூறு அடி போர் போட்டாலும் தண்ணி இல்லை இருந்தாலும் அந்த மக்கள் இன்னைக்கு ஏதோ ஒரு இந்த அளவுக்கு சமுதாயத்தில் டெய்லியும் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் இந்த பள்ளி குண்ணி ஆட்டம் மற்ற ஒயிலாட்டத்தை எல்லாம் நடத்தி இங்கே சிறப்பாக வாழ்ந்துவதற்கு உள்ளபடியே நான் மனதார பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் இன்னும் நீங்கள் பல்வேறு நிலையிலே உயர வேண்டும் இந்த பள்ளி கும்பி ஆட்டம் என்பது ஒயிலாட்டம் சிலம்பாட்டம் தான் இன்னும் பல்வேறு பகுதியில் நிறைய உள்ள அரசாங்க இன்னும் பல்வேறு பகுதியில் பல்வேறு தம்பி சுபாஷ் போன்றவர்களால் இன்னும் நிறையா ஊர்களை ஆரம்பித்து நம்மளுடைய ஒவ்வொரு நாட்டினுடைய பாரம்பரியம் கலாச்சாரம் நாகரிகை மீண்டும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி அந்த நிலைமை மீண்டும் கொண்டு வருவதற்கு நீங்க எல்லாம் முயற்சி எடுக்க வேண்டும் இங்கே வந்திருக்கின்ற அத்தனை பேரை நான் கேட்டுக்கொள்வது அனைவரும் ஒன்றாக இணைந்து அந்த பணியில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற அன்பு சகோதரிகள் தங்கைகள் தம்பிமார்கள் இதை நடத்துகின்ற அந்த மலையாளத்திலே பல்வேறு குழுவினர் தம்பி சுபாஷ் போன்ற அத்தனை பேருக்கும் இந்த கல்லூரியை தந்திருக்கின்ற அதே மரியாதைக்குரிய பெரியவர் பெரியசாமி கருமணுக்கும் அதை சார்ந்த அதனை நிர்வாக இயக்குநர் அவர்களுக்கும் எனது மரமான நன்றிகளையும் பாராட்டுக்களை வாழ்த்துகளையும் தெரிவித்து வாய்ப்புகள் நன்றி முறை விடைபெறுகிறேன் நன்றி